Welcome to our channel. பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, இன்றைக்கி பிரண்டை சூப்பு தான் நான் வைக்க போகிறேன். பிரண்டையில் சட்னி, அதுக்கப்புறம் இதில் தோசையில் அரைச்சி போட்டு தோசை அந்த மாதிரிலாம் செஞ்சு பிரண்டை சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த பிரண்டை வந்து ரொம்ப எலும்புக்கு ரொம்ப சத்தான ஒரு விஷயம். ரொம்ப குயிக்காக நம்ம வந்து இது க்ளீன் பண்ணிட முடியாது. நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு தான் க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கையெல்லாம் கொஞ்சம் அரிப்பாக இருக்கும். நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அது தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், நம்ம வந்து இது தேங்காய் எண்ணெயில் தான் நான் வந்து இதை ஃபுல்லாக வறுத்தெடுக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயில் வறுக்கும்போது அந்த சூப்போட மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 சின்ன வெங்காயம், இந்த க்ளீன் பண்ண பிரண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் போட்டுருங்க. வர கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது காரத்துக்கு வந்து குருமிளகு போட்டுக்கலாம். குருமிளகு ஒரு 15 குருமிளகு போட்டுக்கலாம். கூடவே வந்து மணத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 5 டம்ளர் சூப்பு வைக்கிறதுக்காக வறுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம 5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். இந்த குருமிளகே போதுமான காரமாக இருக்கும். வேணும்னா ஃபைனலாக நீங்கள் பெப்பர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வைங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். நான் வந்து வணக்கி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை போட்டுட்டு பெப்பர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து சூப் எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை சூப் வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி எடுத்துட்டால் எலும்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இந்த மாதிரி சூப் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சூப் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.